வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. நீ புதன்கிழமை என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில் இன்றைக்கி? நம்ம வீட்டில் இன்றைக்கி ஸ்பெஷல்னு சொல்ல போனால் சிக்கன் கிடையாது. வெளியே போகிறேன் இன்றைக்கி. இன் ஐயோ இன்றைக்கி வந்து திருவான்மியூரில் ஒரு ஒரு ஃப ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, அதுக்கு கிளம்புறேன். ஸோ ரொம்ப சாப்பிட்டா நம்ம வயிறு கலக்கிடும். ஏன்னா ஊருக்கு போகிறேன், ஏன்னா ப்ரோமோ ப்ரோக்ராம் போகிறனால நான் அப்படியே பாதியாக கால்வாசி கம்மி பண்ணிவிடுவேன். தண்ணி நிறைய குடிப்பேன், டீ நிறைய சாப்பிடுவேன், கூல்ட்ரிங்க்ஸ் பயங்கரமாக குடிச்சின்னு இருந்தேன். ஏன்னா கோக் இல்லாமல் ஒரு நாள் கூட இருக்க முடியாது. ஒரு ஹாஃப் லிட்டர் கோக்கை தனிச்சா கட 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 கடன்னு குடிச்சிருவேன். கோக், பெப்சி, காலிமார்க், போன்டோ இல்லாமல் இருந்ததே கிடையாது. ஒரு மூணு மாதமாக அதெல்லாம் டோட்டலாக கட் பண்ணியாச்சு, சுத்தமாக கட் பண்ணியாச்சு. சுகர் டோட்டலாக, அதுக்கு சுகர் கட் பண்ணணும்னு நினச்சப்போவே என் பையன் சொன்னான், ஒரு கோக் பாட்டிலில் எவ்வளோ சுகர் இருக்குது தெரியுமா உங்களுக்கு டேடி சொல்லிட்டு காமிச்சான். ஒரு கிளாஸ் தண்ணியில் கால்வாசிக்கு மேலே சுகர் சேர்த்தா தான் அது கோக்குனா. அது வந்து பயமாக வந்துச்சு. அது என்ன ஆகும், வயசான காலத்தில் கஷ்டத்தை கொடுக்கும் சொல்லிட்டு டோட்டலாக விட்டாச்சு. கோக், பெப்சி, கிப்சி எல்லாத்தையும் விட்டாச்சு. சோடா மட்டும் விட முடியல. சோடாவில் வந்து எந்த கலோரி இல்லை இல்லை சோடா குடிச்சிட்டு உடம்பு நல்லதாக கெட்டதா அப்படின்னு சொல்லுங்கள். நான் ஒரு நாளைக்கு ஒரு சோடா எப்படின்னா குடிச்சிருவேன், என் தம்பி ஒரு சோடா குடிச்சிருவான். எங்கள் அப்பாவுடைய பழக்கம் அப்படியே எங்களுக்கு வந்துடுச்சு. ஓகே, இன்னைக்கு கடைக்கு போயிட்டு இன்றைக்கி எறா வாங்கலாம் சொல்லிக்கிறாங்க. மளிகை அனந்தமாய்
Mari nak chicken beli kali auto.
ஆஹா, ஈவினிங் ப்ரோக்ராம் போகிறேன் நான். நான் சிக்கன் சாப்பிட்டு அங்கே போய்ட்டு வயிறு கலக்கிறதுக்கா எறா மட்டும் வாங்கிட்டு வரேன் என்ன, ரொம்பலாம் சாப்பிட மாட்டேன் நான். சரி போயிட்டு அதே மாதிரி மேவரிக்கு வந்து பையன் என் பேரன் என் வண்டி சீட்டில் உட்காந்தா ஒரு ரெடியாக ஒரு சீட் ஒன்று ரெடி பண்ணேன். அது வந்து அந்த ஸ்பாஞ்ச் வந்து சின்னதாக இருக்குது, அப்படியே டபுள் வச்சா கரெக்டாக வண்டியில் உட்காருவான். அதே மாதிரி கொடுத்துடலான்னு போகிறேன். அதை காமிக்கிறேன் வாங்க.
U A A I
சாப்பிட்டா அவன் பாட்டு பச்சின்னு இருப்பான். சூரே Tree என்ன பண்ணுற?
U.
சரி படி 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 படி. சாப்பிட்டியா? டிஃபன் பண்ணிட்டியா? சரி ஓகே. இதாங்க இது இதுதான் இது வந்து ஆக்டிவ் ஹோண்டா ஆக்டிவாவில் மட்டும்தான் மாட்ட முடியும். சின்ன பசங்க உட்கார்றது. இது இப்படி மாட்டிட்டு, இது ஸ்பாஞ்சு சின்னதாக இருக்கு இல்லையா, அந்த ஸ்பாஞ்சு கொஞ்சம் ஹைட் பண்ணணும்னு பார்க்குறேன் நான். அது முடியுமான்னு தெரில, பார்க்கலாம். இங்கே லாக் பண்ணிட்டேன், இந்த இடத்துல போட்டிருக்கேன். இதில் வந்து இந்த இந்த ஹைட்டுக்கு வந்து கொஞ்சம் உயரமாக வேணும்னு சொல்லிட்டு பண்ண முடியுமா முடியாது தெரில. இது ஹோண்டா ஆக்டிவா மட்டும் செட் ஆகும். சின்ன பசங்களை உட்கார வச்சுன்னு போகிறது. நான் இறங்கி வேணா காமிக்கிறேன். எப்படின்னா இந்த ஹைட் வித்தியாசம் இருக்குது பாருங்கள். இங்கே உட்காரப்ப டவுன் ஆகிடுது. ஸோ இந்த கொஞ்சம் தூக்கி இது வைக்கணும், அதுதான் போகிறேன். அது இறா வாங்கிட்டு போயிடணும். அதுக்கு முன்னாடி எம்மாடி எம்மாடியா கடை இருக்கா இல்லையா தெரில. தம்பி நல்லா இருக்கியாப்பா? இறா எவ்வளோ இன்னைக்கு? த்ரீ ஹண்ட்ரடா? ஓகே, ஒரு ஒரு கிலோ போட்டுருப்பா. வணக்கம் தம்பி, நல்லா இருக்கியா? வணக்கம் தலைவரே.
ஷீலாவில் இன்றைக்கி? ஆ right okay சரி. இன்றைக்கி இறா மட்டும்தான். மீன் நல்லாயிருக்கு. எனக்கா ஒரு கிலோ. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வருவேன். ஓகே. நான் ஹெல்மெட்டு இதெல்லாம் வண்டி சீட் கவர் மாற்றினா இங்கே தான் வருவேன். இங்கே ராஜலட்சுமி தேட்டர் ஒன்று இருந்துச்சு, அதை க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ வந்து சத்திரமாக்கிட்டாங்க. இங்கே தான் வருவேன். சரி கேட்டு பார்க்கலாம் பண்ண முடியுமான்ட்டு. இந்த ஹைட்டு கொஞ்சம் வரணும், அவ்வளோதான் சார்.
அது பண்ணிடலாம் பண்ணிடலாம்.
ஏன்னா பையன் வந்து இப்போ தான் சொன்னேன்.
கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக வேணும்னா sir.
ஆமாம் சார், நம்ம நண்பர் தான் இவர். ஹெல்மெட்டு கண்ணாடி எது வேணாலும் நீங்கள் வாங்கிடுங்க. ராஜலட்சுமி தேட்டர் எதிர்க்க வந்தோன்னே சொல்லிட்டேன், இருந்தாலும் இன்னொரு வாட்டி சொல்லிடுறேன்.
Okay okay sir, okay.
ஓகேங்களா? Okay okay தம்பி, இப்போ நீ இதை வந்து இதை எடுக்கலை, இது ஓப்பன் பண்ணல, நீ இது ஒரிஜினல் அப்படியே இருக்கும்.
அது ஒரிஜினல் அப்படியே இருக்குது.
இது மேலே நீ இதை போட்டு ஜாயின் பண்ணுறேன்.
இது மேலே எக்ஸ்ட்ரா குஷன் ஆட் பண்ணி உங்களுக்கு ரெண்டு இன்ச்சு ஹைட் ஏற்றி அது மேலே கவர் வச்சு அப்படியே ஒரிஜினல் மாரி போட்டு அப்படியே ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆ இப்போ வளர்ந்துட்டான்னா மறுபடியும் இதை கட் பண்ணி தனியாக.
கொஞ்சம் ப- பையன் டவுன் டவுனாக உட்கார மாதிரி
ஸோ இதை நீ கட் பண்ணல. ஓகே ஓகே அப்படியே சரி சரி ஓகே ஓகே. இதுதான் ஐடியா தான். தேவைன்னா அதை எடுத்துக்கலாம், ஆனால் வச்சுக்கலாம்ல.
அதை எடுத்துக்கலாம். இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay okay.
உங்களுக்கு ரெண்டு செலவு தேவையில்ல, ஒரே செலவு
இது வந்து ஹோண்டா ஆக்டிவா மட்டும் தான் போட முடியல,
கொண்டு ஆக்கி போடலாம். நிறைய வண்டிக்கு போடலாம். ஆனால் வண்டி கொண்டு வரும், நானே செட் பண்ணி கொடுத்துருவோம்.
டியோ கூட போ. அப்படியா?
நீங்கள் நம்ம நம்ம கையில் பண்ணுறது
நிறைய பேர் எனக்கு கேட்டிருந்தாங்க இந்த மாதிரி வண்டிக்கு குழந்தைய உட்கார வச்சிடணுன்ட்டு. சரி, ஆமாம், ராஜலட்சுமி கல்யாண மண்டபம் அங்கே பாருங்கள், ஜூம் பண்ணுறேன்.
போடலாம். அதை பக்கா பண்ணி கொடுத்துருவாங்க.
ராஜலட்சுமி கல்யாண மண்டபத்துக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த கடை இருக்குது. மூணு வாட்டி சொல்லிட்டேன், அப்போ ஞாபகம் வரும் உங்களுக்கு. ஓகே ஓகே, நம்ம நண்பர் தான். ஆக்சுவலாக இது மொபைல் ஹோட்டல் நான் வச்சிடுறேன் இங்கே. இது இன்னும் ஸ்டிக்கர் ஒட்டுறாரு பாருங்கள். இது எவ்வளோ சார் சொன்னீங்க?
Two ninety two ninety
Two ninety costing இது. எனக்கு ஒரு ஒரு சமயம் எடுத்து எடுத்து பாக்கெட்டில் வைக்க கஷ்டமாக இருக்கும் மொபைலு.
cash.
இப்போலாம் டெலிவரிக்கு நான் தானே சார் போகிறேன், அதுக்கோசரம் தான் கரெக்டாக இருக்கும்.
Mobile mobile கொடுங்க. ஆ பாருங்க இல்லையா, ஸ்ட்ராங்காக இருக்கும். கிளாக் வைஸ் வேணால் கிளாக் வைஸ் திருப்பிக்கலாம்.
வரல சரி, நம்ம இப்படி தான் பார்க்க போகிறது.
எப்படி வேணால் அப்படி திருப்பிக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே. வரல இல்லை மொபைலா? ஓகே
ஆ வராது வராது, ஸ்ட்ராங்காக இருக்கும். ரொம்ப டைட் பண்ண வேண்டியதில்லை.
ஓகே ஓகே.
ஆவரேஜாக வச்சு ஆவரேஜாக டைட் பண்ணி எடுக்க வேண்டியது.
இது பசங்க கைட்டி போகாமல் தான் சரி. இது கைட்டு போட்டாங்கன்னா ஒம்பா போயிடும்.
அதை கழட்ட மாட்டாங்க சார் அப்படிலாம்.
Okay okay okay.
பாருங்கள், செக் பண்ணிக்கோங்க.
ஹைட்டு பாருங்க, ஓகேவா?
அவ்வளோதான்.
ஆ ஓகே போ. இந்த இந்த சீட்டு கொஞ்சம் இங்கே உட்காந்தா ஓகே சார், ஒரு மாதிரி.
உள்ள சொல்லுங்கள். இல்லை சாயறது கரெக்டாக இருக்கும் உங்கள் உட்காந்தா.
ஓகே ஓகே
ஏன்னா இதெல்லாம் இங்கிட்டு ரொம்ப ஸ்கிட் ஆகும், அதனால தான் இதுதான் இந்த இந்த இது.
ஓகே ஓகே. உட்கார வச்சு பார்க்குறேன். சப்போஸ் அவன் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இன்னும் கொஞ்சம் ஏற்றிக்கலாம் கூட, பார்த்துக்கலாம்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சாயங்காலம் கூட ஏற்றிக்கலாம். ஓகே.
ஆ ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன்னா எனக்கு இது ஈக்குவலாக இருந்துச்சுன்னா அவனை பின்னாடி கூட தள்ளி உட்கார வச்சுக்கணும்.
ஆ தட்டுப்பா, ஒன்றும் தட்டுப்பா, இன்னும் தட்டணும். ஆ தட்டு. ஓகே,
Okay okay. ஆ இது போதும் சார்.
ம் சரி.
இது நான் எடுத்து நைட்டில் தனி வீட்டில் வச்சுக்கிறேன். ஓகே ஓகே. வந்ததுக்கு இது ஒன்று போச்சு, இது ஒன்று. எவ்வளோ சார் ஆச்சு பாருங்கள் சார்,
அதான்
எவ்வளோ ஆச்சுன்னு பார்க்கலாம். ஒரு கிளாஸ் ஒன்று எடுத்திருக்கேன் சார். இது இங்கே ஆ இது இது ஒன் டன்னா?
அது ஒன் டென் சார், ஒன் டென் போட்டுருங்க சார்.
ஓகே பாருங்கள்.
ஆமாம், அது அது டூ நைன்ட்டினா டூ எயிட்டி போட்டுருங்க. Mobile holder.
மொபைலோட டூ எயிட்டி.
ஆமாம், ஒன் டென் போட்டுருங்க சார்.
இது எவ்வளோ சொன்னீங்க?
ஒன் டென் நூற்றி பத்து ரூபா போட்டுருக்குமா.
சரி ஓகே.
அதுக்கு சீட்டுக்கு கவரு ஒரு அந்த ஸ்பாஞ்ச் ஐட்டம் அது ஒரு டூ செவன்ட்டி போட்டுருங்க.
ஆ போடும்.
இரநூத்தி எழுபது ரூபா.
மொத்தம் எவ்வளோ ஆச்சு பாருங்கள்.
மொத்தம் வந்து அறுநூற்றி அறு அறுநூற்றி அறுபது ரூபா ஆச்சு சார்.
அறநூற்றி அறுபது.
ஆமாம்,
Okay okay okay
okay sir.
okay sir. So இது வந்ததுக்கு மூணு நாள் முடிஞ்சு. ஒரு கண்ணாடி இல்லாமல் கஷ்டப்பட்டு இருந்தேன். ஒரு கண்ணாடி போட்டாச்சு, ஹோல்டர் போட்டாச்சு, இதுவும் போட்டாச்சு. மொத்தம் அறநூற்றி அறுபது ரூபா. ஓகே.
வந்து பாருங்க, கரெக்டாக ரெண்டரை இன்ச்சுக்கு மேலே இருக்குது.
ஆ ஓகே சார். ம்
அதுக்கு மேலே வேணால் பார்த்துங்க. நீங்கள் உட்கார வைங்க, அப்போ தான் நமக்கு அந்த இது கிடைக்கும்.
ஓகே சார். ஹோல்டரு எல்லாம் போட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இப்போ தான் இப்போ தான் இறா வாங்கி வந்தேன் நான் வரப்போ. அது உரிக்கிறதுக்கு நேரம் ஆச்சு. இதை க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த குடல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. இது க்ளீன் பண்ண அப்புறம் இது செஞ்ச அப்புறம் தான் சாப்பிட்ணும். காலையிலேருந்து ஒன்றும் சாப்பிடல. மணி ஒன்று பத்து ஆகுதுங்க. அவ்வளோதான், இனிமேல் தான் சாப்பிட்ணும். வாங்கின்னு வந்தேன். இது வந்து ஒரு கிலோ இருபது ரூபா. இது நாலு கிலோ இருந்துச்சு. ஸோ எண்பது ரூபா இதை வாங்கியிருக்கேன் நான். இதான் இப்போ சாப்பிட போகிறேன் மத்தியானம் சாப்பாடு. இது சாப்பிட்டு சாப்பிட்டா வயிறு கொஞ்சமாக சாப்பாடு எடுக்கும். இருக்கிறேங்க. இங்கடா இங்கடா இங்கடா. தாத்தா கட்கிறது ஆ வெள்ளம்னா தர்பீஸ் சிவப்பாகிறதெல்லாம் வெள்ளம் உனக்கு. என்ன மாதிரி தெல்ல காய் மாதிரி என்னது இது காயா? வெள்ளம். அவ்வளோ நல்லா இருக்கு. வாங்க தர்பீஸ் சாப்பிடலாமே, வாங்க தர்பீஸ் சாப்பிட்லாம். கலந்து எதுவும் சாப்பிடாம அதெல்லாம் சாப்பிட்ருவோம், சமத்தா சாப்பிட்ருவோம். இந்த சோசியா ஹாய் கிரி, பாய் கிரி, பாய், ஹாய் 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 எல்லாத்துக்கும் பாய் பாய், thank you. வெயில் காலத்தில் தர்பூசணி சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஆ இன்னைக்கு மதியம் நம்ம வீட்டில் சாப்பாடு ரசம் எறா தொக்கு பண்ணுறாங்க. சாப்பாடு நம்ம எவ்வளோ சாப்பிட்றோம்? கொஞ்சோண்டு தான் சாப்பிடணும். ஒரு நாளைக்கு ஒரு வேளை ரெண்டு வேளை தான் சாப்பிட்றது இப்போல்லாம். அப்போ தான் ஒரு பன்னெண்டு கிலோ பதினோரு பன்னெண்டு கிலோ கம்மி பண்ணியிருக்கேன். இருங்க ஊட்டிட்டு வரேன் குழந்தைக்கு. ரொம்ப டயர்டாயிடுச்சு, வெளியெல்லாம் போயிட்டு வந்து வண்டிக்கு அந்த கிம்பிள் போடுறது எல்லாம் முடிச்சிட்டேன். விடுங்க, இந்த சீட் மட்டும் இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக எத்தனைட்டாங்க. நம்ம வீட்டில் என்ன சமையல் நீங்கள் பார்க்கலாம்.
ஆ ஒயிட் ரைஸ் நம்ம வீட்டில் இன்றைக்கி இன்றைக்கி இது எறா தொக்கு. எறா தொக்கு நான் டீப்பாக ஃப்ரை பண்ண சொன்னால் தொட்டு சாப்பிட்ற மாதிரி, ஊற்றினு சாப்பிட்ற மாதிரி இல்லை. ஓகேங்களா? அடுத்து வந்து சுரேஷ் பாபு ரசப்பொடி, அதில் ஒரு சூப்பராக வாசனையாக ஒரு ரசம். நம்ம வீட்டில் இன்றைக்கி ரொம்ப சிம்பிள், இது மட்டும்தான். தயிர் இருக்குது ஃப்ரிட்ஜில், அவ்வளோதான். நம்ம வீட்டில் சாப்பாடு, ரசம், எறா தொக்கு, இதான் சமையல். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
எங்கே பின்னாடி நிற்கிற ஆளை காணோம்.
ஆமாங்க.
எங்கே அது இருக்கான், விளையாடின்னு இருக்கான். சரி, ஓகே. நீங்களாம் சாப்பிட்டீங்களா? என்ன சமையல்னு சொல்லுங்கள். Okay, bye. ஒய்ஃப்கிட்ட கேட்க சொல்லியிருந்தாங்க ஒரு சிஸ்டர் வந்து, மீன் ஃப்ரைக்கு, சங்கரா மீன் ஃப்ரை, எல்லா மீன் ஃப்ரைக்கும் உங்கள் வீட்டு குழம்பு தூள் யூஸ் பண்ணலாமான்னு கேட்டாங்க.
ஆமா. கண்டிப்பா யூஸ் பண்ணலாம். நான் அத யூஸ் பண்ணி தான் நான் அன்னைக்கு ஃபிஷ் ஃப்ரை பண்ணேன் நானு. அந்த அ அதாவது அ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சோண்டு, அதுக்கப்புறம் இந்த குழம்பு மிளகாத்தூள் வாங்கியிருக்கேன்.
கண்ணாடி எடுத்துரு, கண்ணாடி கிளார் அடிக்கிறேன். ஆ ம்
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சோண்டு, அதுக்கப்புறம் இந்த க குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லையா? அது கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா சால்ட்டு, அதுக்கப்புறம் சில பேர் வந்து லெமனும் புளிவாங்க. புளிஞ்சா புளியலாம் இல்லைன்னா அது ஆப்ஷன் தான், அதை விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நல்லா பெரட்டிட்டு, மீனோட சேர்த்து பெரட்டிட்டு, தண்ணி ஊற்றாம பெரட்டிட்டு, அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி பெரட்டிடுங்க நல்லா. ஸோ அப்போ வந்து என்ன ஆகும்னா, அந்த மீனில் அந்த மசாலா எல்லாமே நல்லாவே வந்து இதாகிடும். கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு டென் மினிட்ஸ் வச்சுட்டு வறுத்தீங்கன்னா, அந்த இதுவும் கடாயில் அந்த இது ஒட்டாமல் நல்லா சூப்பராக வரும். ஆக்சுவலாக வந்து மீன் ஃப்ரை பண்ணுறப்ப நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதை போடுறீங்க இல்லையா, மீன் போடுறீங்க இல்லையா, உடனே ஸ்லோ பண்ணாமல் அப்படியே கொஞ்சம் நல்லா ஆன உடனே அது அப்படியே அந்த மசாலா அதோட க்ரிப் ஆகிடும். அதுக்கப்புறமா பிரட்டி போட்டோம்னா நல்லா ஒட்டாமல் உங்களுக்கு வரும். கண்டிப்பாக இந்த மசாலா தூள் நீங்கள் யூஸ் பண்ணி ஃப்ரை பண்ணி பாருங்கள். மீன் குழம்புமே சூப்பராக அல்டிமேட்டாக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறதோட நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
Thank you so much.
Bye. ஒன்று சொல்ல மறந்துட்டேன்
அந்த அதில் வந்து கொஞ்சோண்டு மிளகுத்தூளும் போட்டுக்கோங்க. அந்த மீன் ஃப்ரை பண்ணுறதுல சூப்பராக இருக்கும். நான் அது சொல்ல மறந்துட்டேன் நான், சாரி. மிளகுத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க மேலே. அது கசப்பெல்லாம் ஆகாது. மிளகுத்தூள் போட்டு சில பேர் கசக்கும் சொல்லுவாங்களே, அதெல்லாம் கசக்காது. கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அது நல்லா பெரட்டிட்டு ஃப்ரை பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
மறந்துட்டு தான் சொல்ல வந்தேன்.
ம்.